வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது பொதுவாக ஜாதகத்தில் உள்ள சில கிரகங்களுடைய அமர்வு மக்களின் தாய்மையையும் கருத்தரிப்பையும் தாமதப்படுத்துகிறது. அதனால் இதற்கு தகுந்த கிரகங்களுக்கு பரிகாரங்களை செய்து பெற்றோராக உயர்வு பெறுவோம். தாய்மை என்பது இந்த உலகின் மிகப்பெரிய உணர்வுகளில் ஒன்று என்பது ஒரு பழமொழி. ஆக தாயாக மாறுவது ஒவ்வொரு தம்பதியினரின் வேண்டுதல்கள் மற்றும் மிகப்பெரிய மகிழ்ச்சி பெற்றோராக மாறுவதுதான் வாழ்க்கையில். இருப்பினும் சில சூழ்நிலைகள் காரணமாக தம்பதிகள் ஒரு பெற்றோராக மாறுவதில் தாமதங்கள் அல்லது சில சவால்களை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. இப்பதிவின் மூலம் கர்ப்பம் தரிக்க எந்த கிரகங்கள் பாதகமாக அல்லது அதிக காலத்தை எடுத்துக்கொள்கின்றன என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு தகுந்த பரிகாரங்களையும் விரிவாக நாம் பார்க்கலாம். மேலும் எந்த ஜோதிட பரிகாரங்கள் உங்களுக்கு பெற்றோரின் மகிழ்ச்சியை தரக்கூடும் என்பதையும் விரிவாக நாம் ஆராய்வோம். பொதுவாக சனி கிரகத்தினுடைய பங்கு என்பது குழந்தை பேற்றில் சனி பகவான் தடைகள் மற்றும் தாமதங்களுடன் தொடர்புடையதாக இருக்கிறார். ஒரு ஜாதகரின் சோதனத்தில் ஜாதகத்தின் ஐந்தாவது வீடு குழந்தைகளின் அடையாளமாகும். ஐந்தாவது வீட்டில் சனி பகவானின் இடம் குடும்பம் தொடங்குவதிலும் தாமதத்தை குறிக்கிறது. குழந்தைகள் பெறுவதிலும் அவர் தாமதத்தை தருகிறார். சனி பகவான் தங்கள் ராசியில் இருக்கும்போது ஒருவர் பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் தங்களுடைய குலதெய்வத்தையும் வேண்டுதல் இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அடுத்து முந்தைய முற்பிறப்பின் செயல்களாலும் குழந்தை தாமதமாக இருக்கிறது. குழந்தை பிறப்பும் இல்லாமல் இருக்கிறது. முந்தைய முற்பிறப்பின் வாழ்க்கையின் முடிவுகள் அல்லது செயல்கள் தற்போதைய காலத்தை, தற்போதைய வாழ்க்கை நிலையை பாதிக்கிறது மற்றும் நமது தற்போதைய செயல் திட்டத்தின் தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படுத்தக்கூடிய சூழல் இதனால் ஏற்படுகிறது என்பது ஒரு நம்பிக்கை. இதன் காரணமாக குலதெய்வத்திற்குண்டான பூஜைகளை செய்து குலதெய்வத்தினுடைய அருளை நாடுவதால் நம்முடைய வம்ச விருத்தியாவதற்கு உண்டான பலன் கிடைக்கும். அதே போல பித்ரு தோஷத்தின் விளைவாகவும் குழந்தை பிறக்கும் மகிழ்ச்சி அடிக்கடி தாமதமாகும். சில தம்பதியினருக்கு குழந்தை இல்லாமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அதேபோல் குரு பகவானின் தாக்கம், இந்த குரு பகவானுடைய தாக்கம் என்பது மற்றும் அமைதியின் அடையாளமாக கருதப்படுகிறது. அவர் மற்றும் குழந்தைகளின் விஷயங்களில் வியாழன் முக்கிய பங்கு வகிக்கிறார். குழந்தைகளுக்கான முதன்மை ஜாதக உறுப்பாக குரு பகவான் இருக்கிறார். கணவன் மனைவி இருவரின் ஜாதகத்திலும் குரு பகவான் சாதகமான இடத்தில் அமர்ந்திருந்தால் கருவுறவும் சுகப்பிரசவமும் ஏற்படவும் மகிழ்ச்சியான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. மகிழ்ந்து இவர்கள் வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. இருப்பினும் சில ஜாதகத்திலும் குரு பகவான் பலவீனமாகவோ அல்லது பாதிக்கப்பட்டோ இருந்தால் தம்பதியினர் குடும்பம் தொடங்குவதில் தாமதம் ஏற்படலாம். குரு பகவான் மீது மற்ற கிரகங்களுடைய பாதக தாக்கம் மற்றும் துரதிருஷ்டவசமான பார்வை ஒரு குடும்பத்தை தொடங்குவதில் தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் அந்த ஜாதகனுடைய குருவினுடைய ஸ்தானத்தை பொறுத்து அவர்கள் அதுக்கு தகுந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய சூழல் இருக்கிறது. அடுத்து ஐந்தாம் வீடு குழந்தையுடைய வீடாகவும் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகவும் இருக்கிறது. அந்த வீட்டில் அசுப கிரகங்கள் இருந்தாலும் சோதனத்தில் ஐந்தாவது வீடு தான் குழந்தைகளுடன் தொடர்புடையது என்று நம்பப்படுகிறது. இந்த வீட்டில் சனி, செவ்வாய், ராகு மற்றும் கேது போன்ற பாதகம் செய்யும் கிரகங்கள் இருந்தால் அந்த பெண் கர்ப்பமாக இருப்பதில் சிரமம் ஏற்படலாம் மற்றும் தாயாக மாறும் நேரத்தில் சில சவால்களை இவர்கள் சந்திக்க நேரிடும். அதேபோல் பஞ்சாங்கத்தில் பார்த்தால் கடைசியில் நாடி பொருத்தம் என்று ஒன்று இருக்கும். அந்த நாடி தோஷம் இருந்தாலும் குழந்தை பிறப்பில் தாமதங்கள் ஏற்படும். ஜாதகருக்கு நாடி தோஷம் இருந்தாலும் கர்ப்பம் தரிக்க தாமதம் ஏற்படுகிறது. நாடி தோஷம் கருத்தரிக்கும் செயல்பாட்டில் சிரமங்களையும் தாமதங்களையும் ஏற்படுத்தக்கூடும். கணவன் மனைவி இருவரின் ஜாதகத்திலும் நாடி தோஷம் இருந்தால் பெற்றோராகும் மகிழ்ச்சியை அனுபவிப்பது மிகவும் கடினம் என்று சோதிடம் அறிந்த வல்லுநர்களும் சோதிடமும் உறுதியாக நம்புகிறது, கூறுகிறது. நாடி தோஷம் இருந்தால் ஆண் பெண் திருமணம் செய்ய வேண்டாம் என்று சோதிடர்கள் பரிந்துரைக்கிறார்கள் என்பது முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டும். கர்ப்பம் தரிக்க ராசி வாரியான பரிகாரங்கள் பற்றி இப்பொழுது பார்ப்போம். உங்கள் ஏறுமுக ராசிக்கு ஏற்ப நீங்கள் கர்ப்பம் தரிப்பதில் சிக்கல்கள் இருந்தால் மற்றும் தாமதம் ஏற்பட்டால் பின்வரும் செயல்களை நீங்கள் பரிகாரமாக செய்து குழந்தை பிறப்பை சீக்கிரம் பெறலாம். மேஷம். இந்த மேஷராசியில் ஏற்றம் உள்ளவர்கள் கிருஷ்ணரை வழிபட வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு சிவப்பு பயிறு தானம் செய்யுங்கள். இது நீங்கள் பெற்றோராக மாறுவதற்கான கதவை திறக்கிறது. அடுத்து ரிஷபம். ரிஷபராசி மக்கள் பெற்றோர் ஆவதில் ஏற்படும் தாமதத்தை போக்க ரிஷபராசி மக்கள் விஷ்ணுவை வணங்கி கோதுமை தானம் செய்ய வேண்டும். இது அவர்களின் கருவுறுதலை அதிகரிக்கிறது மற்றும் அனைத்து தடைகளையும் நீக்குகிறது. அடுத்து மிதுனம். மிதுனராசி மக்கள் விநாயகப் பெருமானை வழிபடுவது உத்தமம். அரிசி தானம் செய்ய வேண்டும். இந்த தீர்வை பின்பற்றினால் உங்கள் கர்ப்ப காலத்தில் நீங்கள் எதிர்கொள்ளும் அனைத்து சவால்களும் மறைந்து நீங்கள் பெற்றோராகி நலமுடன் மகிழ்ச்சியாக வாழலாம். அடுத்து கடகம். கடகராசி மக்கள் சிவபெருமானை வழிபட வேண்டும். இவர்கள் பால் தானம் செய்வதும் இவர்களுக்கு நன்மை பயக்கும். இந்த இரண்டு பரிகாரங்களையும் பின்பற்றுபவர்களுக்கு கருவுறுதல் மற்றும் குழந்தை பெறும் மூலம் கிடைக்கும் மகிழ்ச்சி மேம்படும். தம்பதிகள் தகப்பன் தாயாக மாறி நலமுடன் வாழலாம். அடுத்து சிம்மம்.
சூரிய பகவானுக்கு இனிப்புகளை வழங்கி தினமும் வணங்க வேண்டும். இந்த நடவடிக்கைகளின் உதவியுடன் நீங்கள் பெற்றோராக மாறுவதில் வரும் அனைத்து தடைகளும் அகற்றப்பட வேண்டும். ஆகவே அத்துடன் இல்லாமல் சூரிய பகவானை தினமும் காலையில் சூரியன் உதிக்கும் நேரத்தில் வந்தனம் செய்து அவருக்கு நீர் வார்த்து சூரிய கவசத்தையும் நீங்கள் பாடுவது, பிரார்த்தனை செய்வது நன்மையாக இருக்கும். அடுத்து கன்னிராசி மக்களுக்கு கர்ப்பம் தரிப்பது சிரமம் இருந்தால் அன்னை லட்சுமி தேவியை வணங்கி வெள்ளை எல்லை பிரசாதமாக வழங்க வேண்டும். இது உங்கள் கருத்தரிக்கும் திறனை அதிகரிக்கும். துலாம் ராசி மக்களுக்கு கர்ப்பம் தரிப்பதில் சிரமம் இருந்தால் கிருஷ்ணரை வணங்கி காய்கறிகளை தானம் செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலம் அனைத்து தடைகள் மற்றும் சிரமங்களிலிருந்து நல்வழியை நீங்கள் பெற்று தாயாகவும் தந்தையாகவும் மாறுவதற்கான சூழல்கள் இருக்கிறது. அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு யமதர்மனை வழிபடுவது நல்லது. கருப்பு எள் விட்டு தானம் செய்வது மிகுந்த நன்மையாக இருக்கும். இதனால் விருச்சிக ராசி மக்கள் தங்களை தாய் தந்தையாக மாற்றிக்கொண்டு நலமுடன் வாழ முடியும். தனுசு ராசி மக்களுக்கு கர்ப்பம் தரிப்பதில் சிரமம் இருந்தால் அல்லது தாமதம் இருந்தால் நீங்கள் ராமரை வணங்கி இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். மற்றும் நீர்மோர் வழங்கலாம். வெல்லம் கலந்த பானகம் செய்து நிவேதனம் செய்து பெருமாள் கோயிலில் அங்கு வரும் பக்தர்களுக்கு இந்த பானகம், வெல்லம் கலந்த பானகம் விநியோகிப்பது நலமாகும். அடுத்து மகரம். மகராசி மக்களுக்கு குபேர பகவானை வழிபடுவது மிகவும் நன்மையாக இருக்கும். இதனுடன் செப்பு நாணயங்களையும் தானம் செய்ய வேண்டும். இது உங்களுக்கு ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றுத்தரக்கூடிய சூழலில் இந்த குபேர பகவான் உங்களுக்கு நன்மை செய்வார். கும்பம். கும்பராசி மக்கள் வருணனை வழிபடுவதும் சுத்தமான நீர் தானம் செய்வதும் கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய இரண்டு விஷயங்கள். இதனால் இவர்களது கும்பராசி மக்களுடைய கர்ப்பத்திற்கான தாமதம் மற்றும் சில தடைகளை நீக்குகிறார் வருண பகவான். ஆகவே வருண பகவானுடைய தன்மையை அறிந்து நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு நலமாகும். எக்காரணம் கொண்டும் கும்பராசி மக்கள் யாருக்கும் குடிக்க நீர் கேட்டால் இல்லை என்று கூறாதீர்கள். எடுத்து கொடுத்து குபேரனுடைய, விஷ்ணுவனுடைய, அடுத்தும் வருணனுடைய இந்த மூன்று பேருடைய ஆசீர்வாதத்தை பெறுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து மீனராசி மக்களுக்கு. மீனராசி மக்களுக்கு கர்ப்பம் தரிப்பதில் சிரமங்கள் இருந்தால் விஷ்ணு பகவானை வணங்கி மீனை தானம் செய்ய வேண்டும். இது மருந்தின் உதவியுடன் உங்கள் கருவுதல் அதிகரிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. மருத்துவரையும் நீங்கள் கலந்து ஆலோசிக்க வேண்டிய தன்மை இருக்கிறது. உங்களுடைய குருவினுடைய இருப்பிடம் முக்கியமாக அறிந்து நீங்கள் செயல்பட வேண்டும். ஆகவே உங்களுடைய ராசியாக இருக்கக்கூடிய மீனை மற்றவர்களுக்கு வளர்ப்பதற்காக தானம் செய்யுங்கள், உண்பதற்காக தானம் செய்யாதீர்கள். ஆகவே மேற்பட்ட இந்த பரிகாரங்களை இந்த 12 ராசி மக்களும் செய்து நலமாக வாழலாம். முக்கியமாக முடிந்தவர்கள் விஷ்ணுவின் சகஸ்ரநாமத்தை படிப்பதும் நல்லதாக இருக்கும். ஏகாதசி விரதம் இருப்பது உங்களுக்கு மிக்க நன்மையாக இருக்கும். அதேபோல் சிவபக்தர்களாக இருந்தால் சிவலிங்கத்தின் மீது கோதுமை மாவு மற்றும் நெய்யை கலந்து அபிஷேகித்து அதை மக்களுக்கு, அங்கு வரும் பக்தர்களுக்கு விநியோகிப்பது மிகுந்த நன்மையை தரும். உங்களுடைய வேண்டுதல்கள் யாவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சிவனை உங்கள் வீட்டில் குழந்தையாக பிறந்து உங்களை நலமுடன் வளர்ப்பார் என்று நம்பலாம். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.